ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான தக்காளி தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிம்பிளாக இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுருங்க. ரெண்டு மாதம் வரைக்கும் வீட்டில் குழம்பு வைக்கிற பிரச்சனையே இருக்காதுங்க. ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு குழம்பு ரசம் எதுவும் வைக்காம சாதம் மட்டும் வச்சு இந்த தக்காளி தொக்கை ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு பிசைஞ்சு கொடுத்தாலே போதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த இன்ஸ்டண்ட்டான தக்காளி தொக்கை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. தக்காளி தொக்கு ரெசிபி செய்யறதுக்காக முந்நூறு கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்து வச்சிருக்கேங்க. இதோடவே நாற்பது கிராம் அளவுக்கு புளி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம தக்காளியையும் புளியையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். எடுத்து வச்சிருக்கிற புளியை சேர்த்துக்கலாம். புளி பார்த்தீங்கன்னா ஒரு அரை கை அளவுக்கு எடுத்திருக்கேன். தக்காளியை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் மீடியம் ஃப்ளேம்ல விட்டு எடுத்துக்கலாம். நீ எதுவுமே சேர்க்க வேண்டாம், ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க. விசில் வரக்குள்ள பேன்ல ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. நல்லா ட்ரையா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். ஜீரகமும் வெந்தயமும் நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறம் இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. இப்ப நம்ம ஜீரகம் வெந்தயத்தை மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேன். இதோடவே ஒரு இன்ச் அளவு இஞ்சியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம இஞ்சியையும் ஜீரக வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இது இருக்கட்டும். இப்ப நம்ம வேக போட்டிருந்த புளியும் தக்காளியும் பாத்தீங்கன்னா ஒரு விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா சாஃப்டா வந்துருச்சு பாருங்க. இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்கிற வெந்தய ஜீரக பொடியோடவே வேக வச்சிருக்கிற தக்காளி புளியையும் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம மிக்சி ஜார்லேயும் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா மிக்சியில் நல்லா தண்ணி இல்லாத மாதிரி ட்ரையாக இருக்கிற மிக்சியில் தான் நீங்கள் அரைக்கணும். இப்போ நம்ம தக்காளி புளியையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். நல்லா ஒரு டைம் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, ஒரு வாட்டி நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் மட்டும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்க, நம்ம தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது தாளிப்பு கொடுத்துடலாம். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயிலையோ இல்லை கடலெண்ணெயிலையோ தாளிச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். உளுந்து கடலை பருப்பெல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இதோடவே ரெண்டு வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். இருபது பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா சாஃப்டாக ஃப்ரை ஆயிடணும். இப்போ பாருங்க, பூண்டு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிப்பு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ்வை அணைச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி தொக்கை சேர்த்துக்கலாங்க.
தக்காளி தொக்கையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன்ல இருக்கக்கூடாது, அந்த ஆயிலில் அப்சர்வ் ஆனால் மட்டும் போதுங்க. இப்போ பாருங்க, தக்காளி தொக்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஃபுல்லாக ஆயில் ஃபுல்லாக தக்காளி தொக்கோட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ அவ்வளோதான், நம்மளோட இன்ஸ்டன்டான தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்க, நம்ம தக்காளி தொக்கு நல்லா ஆறிடுச்சு, நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சு. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுட்டு நான் ஒரு செராமிக் ஜாடியில ஸ்டோர் பண்ணிக்கிறேன். நீங்க கிளாஸ் பவுல்லையோ இல்லை செராமிக் ஜாடியிலையோ ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம நல்லா டேஸ்ட்டும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம தக்காளி தொக்கை நான் செராமிக் ஜாடியில சேர்த்துட்டேன். அவ்வளோதான். எனக்கு இந்த தக்காளி தொக்கு ஒரு மாசத்துல இருந்து ஒன்றரை மாசம் வரைக்கும் வருங்க. ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நீங்க ரெண்டு மூணு மாசத்துக்கு மேல ஸ்டோர் பண்ற மாதிரி இருந்தா மேல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து வச்சுக்கோங்க. நம்ம தக்காளி தொக்கோ சுட சுட சாதத்தோடயோ இட்லி தோசையோடயோ சப்பாத்தியோடயோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா சும்மா அல்டிமேட்டா இருக்கும். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாதத்தோட போட்டு பெரட்டி கொடுக்கறதுக்கு சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் இந்த இன்ஸ்டன்டான டேஸ்டியான தக்காளி தொக்கை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.